யாருக்கு குடும்பத்துல தாரம் ரெண்டு?
ரெண்டு தானே யாருக்கும்?
பெத்த பிள்ளைங்களுக்கா, உனக்கா, இல்லை கணவனுக்கா, இல்லை உன்னுடைய முன்னோர்களுக்கார மாமனார் மாமியா இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வயிறாவில் வரவங்களுக்கா?
அது யாருன்னு தெரியல சாமி.
தாலி கட்டினா தான் பொண்டாட்டி, இல்லை தாலி கட்டாமல் இன்னொரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் குடும்பம் தான். ரெண்டாம் தரம் படிக்கிறது மறக்கிறான், பல தொந்தரவுக்கு
கையை கொடுப்பா, கையை
கை நீட்டுப்பா.
ஆளாக்குறான்.
நீட்டுப்பா,
பேர் என்னடப்பா?
ஷீட்.
அரிசித்.
சவுண்டா.
என்ன ஊரு?
கொசு.
ஓசூர். படிக்கிறத மடுக்கிறான், பல தொந்தரவுக்கு ஆளாகிறான்.
ஆமாம்மா.
சொல் பேச்சு கேட்க மாட்டான், புடிவாதம் புடிப்பாண்டி அம்மா. தனக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியலம்மா, என்னை இன்னுமோ பண்ணுதுங்கிறான். எது செஞ்சாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், எது சொன்னாலும் தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். நான் இப்படியே ஜடா மாட ஆட்டம் அந்த மாட்டை இருப்பாண்டி அம்மா.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, ஆமா இல்லைன்னு.
ஆனா சாதிப்பாண்டி சாதிப்பாண்டி, பழிக்கிற எண்ணம் கூட துளி கூட கிடையாது. பட்டம் வாலி இழந்த நிலைமை, கொடிமரம் அவுந்த நிலைமை.
சத்தமா பேசுங்க.
குடும்பத்துல நீ போராடி நிப்ப, யார் துணையும் இல்லாம வாழுகிற. பெத்த மகனுக்கோசரம் கண்ணீர் வடிக்கிற. ஆனா பெத்த மகனை எனக்கு பழைய சாட்டம் பண்ணுறா. இவனை நல்ல முறையா கரை சேர்த்தணும், இவனை நல்ல முறையா படிக்க வைக்கணும். ஊர் உலகம் எங்களை அவமானம் பேசுது, ஊர் உலகம் எங்களை கெட்ட பேர் ஏசுது. எங்களை 10 பேத்துக்கு முன்னாடி இவன் என்னடா பிள்ளை வளர்த்துவான்னு கேட்க கூடாதம்மா. எனக்கு சரி பண்ணி கொடுக்காளின்னு இந்த mathurakaali தேடி வந்து இருக்கிற.
ஆமாம்மா.
என் பண்ணையத்துக்கு வெளிச்சம் போட்டு என் மகனை ஒரு வழி காப்பாத்தி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா.
மகன் பேரு யாருப்பா?
அர்ஷித்மா.
வெளிய யாருக்கு இங்க வெளிய வாங்க. இந்த கனி அறுத்து இந்த குழந்தைக்கு கண்ணு கொடுங்க. போயா கூட
நீ போம்மா, போம்மா, வாமா, பக்கத்துல வாமா, நில்லுமா,
கூட போ. மகன் வந்திருக்கிறானா?
மகன் வரல சாமி.
யார் வந்திருக்கா கூட?
நான் மட்டும் வந்திருக்கேன், என் மகன் வந்திருக்கு.
வாமா டக்குன்னு.
மகன் பேரு, வயசு
விஜயகுமார், 37.
எந்த நாள், இப்ப எங்க இருக்கிறான்?
ஊரில் புதுக்கோட்டை அறந்தாங்கியில் இருக்கிறான். புதுக்கோட்டை அறந்தாங்கியில் இருக்கிறான்.
பேசாதீங்க தயவுசெய்து. யார் பேசுறது?
யாரு வெளியே பேசுறீங்க?
யாருப்பா பேசுறாங்க?
ஜெய்சிலா, அப்படியே பாரு ஜெய்சிலா, யாராச்சும்.
யாருக்கு குடும்பத்துல தாரம் ரெண்டு?
ரெண்டு தாரம் யாருக்கும்?
பெத்த பிள்ளைங்களுக்கா, உனக்கா, இல்ல கணவனுக்கா, இல்ல உன்னுடைய முன்னோர்களுக்கார மாமனார் மாமியா இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேற வரவங்களுக்கா?
அது யாருன்னு தெரியல சாமி.
தாலி கட்டினா தான் பொண்டாட்டி, இல்லை தாலி கட்டாம இன்னொரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் குடும்பம் தான். ரெண்டாம் தரம் தான்.
சரி சாமி.
பேசுங்க ஐயா, ரெண்டு பேர் இருக்கிறீங்க,
சரி சாமி.
சரிங்கம்மா.
வாய் விட்டு பேசுங்க. யாருக்கு அப்படி இருந்தது?
யாருக்கு முன்னோர்களுக்கு யாருக்கு இருந்ததுன்னு தெரியல சாமி.
இல்லையே, இருக்கிறாங்களே.
இப்போ மாமனார் ஒருத்தர் இருக்கிறார்.
அப்புறம் இல்லைங்கிற ரெண்டு தாரம் ரெண்டு வாழ்க்கை இருக்கணும்.
சரிங்க.
சரி சாமி.
குடும்பம் அனுபவிச்சு நிக்குது.
ஆ
மகன் வந்து மகனா இல்லை, பெத்த தாய் மேல துளி கூட பாசம் இல்லை, கூட பிறந்தவ மேல பாசம் இல்லை, பண்ணைத்துக்கு வெளிச்சம் இல்லை, விளக்கு எரியிற விளக்கு அணைதுடி அம்மா.
ஆமாம் சாமி. ஆ
சத்தமா பேசுங்கம்மா.
இன்னைக்கு எது நடந்தாலும் எது பேசினாலும் கேள்வியா இருக்குது, கேப்பாரா இருக்குது.
ஆமானே.
அவன் வாழ்க்கையே கேள்விக்குறியான வாழ்க்கை, கேள்வி பதிலான வாழ்க்கையில நடக்குது. என் மகனுக்கு வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்கணும், பண்ணைத்தை காப்பாற்றணும், பட்டியை காப்பாற்றணும், அவன்
கொஞ்சம் சத்தமா ஆமாலேன்னு சொல்லுங்கக்கா.
ஆமாம் சாமி.
நல்ல முறையா வாழணும். என்னை தேடி நாடி என் கோட்டைக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சாமி.
ஆமாங்கம்மா.
என்ன வேணும் இப்ப பேசுங்க.
அவனுக்கு மாங்கல்யம் சுடணும்.
அதுதான் ஏத்தனை விளக்கு அணைஞ்சு போச்சே, ஏத்தனை விளக்கு அணைஞ்சு போச்சே, ஏத்தனை விளக்கு அணைஞ்சு போதே, இருள் பாதத்துல நிக்கிறானே, பண்ணைத்தை அழிக்கிறானே, பல தொந்தரவு பண்றானே, வேற ஒரு வாழ்க்கை, வேற ஒரு பெண்ணு, வேற ஒரு தொடர்புல இருக்கிறானான்னு கேளுடப்பா.
வேற ஒரு தொடர்புல இருக்கிறானாம்மா?
சொல்லுங்க, இருக்கிறாரா அந்த மாதிரி அவரு?
அப்படி ஏதாவது காதுக்கு வந்துச்சா?
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லைங்கம்மா.
இல்லையே. தப்பான பேரு, தப்பான செய்தி, தப்பான தொந்தரவு வந்திருக்குதே.
சொல்லுங்கம்மா, ஆமாவா இல்லையா சொல்லுமா.
நடந்துச்சா இல்லையாம்மா?
ஆ
அப்படி வந்துருக்கு வரலன்னு தெரியும் எங்களுக்கு தெரியாமல் எதுவும் வந்திருக்கு.
பேசுக்கா சத்தமா.
ஒரு 10 நிமிஷம் யோசனை பண்ணி சொல்லு. உனக்கு பதட்டத்தில் இருக்கிற ஒரு 10 நிமிஷம் யோசனை பண்ணுங்க போங்க.
வெளியே நில்லுமா, யோசிச்சு சொல்லுங்க.
யோசனை பண்ணி சொல்லுங்க. 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையா யோசனை பண்ணி சொல்லுங்க. வேற யாரா என் மகனை பத்தி கேட்க வந்திருக்கிறீங்க?
மகனை பத்தி வேற யாராச்சுக்கா?
மகனை பத்தி கேட்க வந்திருக்கிறேன். எங்க இன்னொரு மகன் அழைச்சிட்டு வா, பார்க்கணும், அந்த மகனையும் பார்க்கணும்.
இருக்காம்மா.
உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு,
வாங்கம்மா, எந்திரிச்சு நின்னால.
உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு கேட்டு வந்திருக்கிற.
உடல்நிலை தொந்தரவு.
என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிறாயா?
சொந்த ஊர் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கிற.
சத்தமா பேசுக்கா நல்லா.
மருத்துவர்கிட்ட போனியா? மருத்துவரை பாத்தியா?
பார்த்தம்மா.
என்ன சொன்னாங்க?
என்ன சொல்றாரு?
ஒன்றும் இல்லைன்றாங்கம்மா.
ஆனா கை காலெல்லாம் உளுந்து உளுந்து போகுது, எரிச்சலாக்குது, நிம்மதியா இருக்க முடியல, தொழில் செய்ய முடியல, வியாபாரம் பண்ண முடியல, 10 ரூபாய் எதுவும் செய்ய முடியல, சுருண்டு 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 படுத்துக்கிறேன், எதை தொட்டாலுமே செய்ய முடியல.
ஆமாம்மா. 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 எல்லாம் உண்மையம்மா. ஆமாம்மா. அதுதாம்மா நடக்குது. ஆமாம்மா.
அம்மா என் பொழப்பு பண்ணித்தாமா என் பிள்ளைங்களை நான் வாழ வைக்கிறேன். ஆம்பளைக்கு ஆம்பளையாவும் பொம்பளைக்கு பொம்பளையாவும் தாம்மா நான் வாழ்றேன்.
ஆமா ஆமா இல்லம்மான்னு பேசுங்கக்கா.
எனக்கு காசு பணம் தேவையில்லம்மா, என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருந்து என் உயிரை காப்பாத்து காளி. எனக்கு என்ன ஏதுன்னு தெரியலம்மா, குத்துது கொடையுது புடுங்குது, நிம்மதியா இருக்க முடியல, வீட்லயே படுத்து தூங்க முடியல, பறக்கோலம் படுத்துது, பங்கத்துல நிக்கிதம்மா.
கோளாறு படுத்துதம்மா, கொடுமையில நிக்கிதம்மா.
அப்படிதாம்மா எங்களுக்கு எல்லாம்.
ஆட்சி செய்யாத முடியம்மா, அலங்கோல நிக்கிதம்மா.
ஆமா.
எதிர்பார்த்த காலமம்மா இடைஞ்சலு ஆகுதம்மா.
ஆமாம்மா, நீ சொல்லும்மா.
துல்லியமான கணக்கு போட்டா துன்பத்துல நிக்கிறடி அம்மா.
ஆமாம்மா.
உடம்பு கத்தி போல வெட்டுது, கத்தி போல பாக்குதம்மா.
ஆமாம்மா.
துன்பத்துக்கு நிக்கிற, துயரத்துக்கு நிக்கிறாயா. மருத்துவர்கிட்ட போனா எதுவுமே இல்லை, மண்ணு போல வெள்ளை உடம்புதான்.
அப்படிதான் சொல்கிறாங்க.
ஆனா என் கை காலெல்லாம் நோவுதாயா. அஸ்வகந்தா அஸ்வகந்தா முட்டி குலுங்கும் என்ன எழுதி கொடுப்பா. யாருப்பாங்க?
யாரங்க? வாங்க ரஞ்சித்தே.
நான் சாப்பிட போயிருக்கேன்.
சரி, கண்ணுக்கு இந்த அம்மா கூட்டிட்டு போய் விடுமா.
இது உடனே கண்ணு கொடுப்பா, கூட்டிட்டு போ.
போயிட்டு அம்மா வாமா.
இந்த மகன் இருக்கிறான், இன்னொரு மகன் எங்க?
இன்னும் 2 பேரும் இல்லைம்மா, மாமியார் வீட்டில் இருக்கிறாங்க.
நீ என்ன பண்ணிட்டு வெளியே வந்த
சொல்லுமா
சொல்லு?
பேசுடா
என்ன பண்ணிட்டு
டக்கனா.
இருக்கிறது சொல்லு.
வெளியே வந்த?
நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான்மா வந்திருக்கேன்.
தப்பு தானே அது? நீ ஒரு தப்பு பண்ணிருக்கிறிய, பரவாயில்லையா?
பேசுடா,
பரவாயில்லையா?
பேசுமா வாய் திறந்து.
தப்பா தப்பு இல்லையா?
வரீங்களா இல்லையா?
தப்புதாம்மா.
என்ன உனக்கு குறை வச்சாங்க? என்ன உனக்கு துன்பப்படுத்துனாங்க? அளவு போல பிள்ளைங்களை பெற்று அளவு பிள்ளைங்க வாழ்க்கையை வாழ்ந்து நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்கிற உன் வாழ்க்கையில?
அம்மா அங்கே இருக்கிற
ஏன் நீ நல்ல எழுத்து நடு எழுத்து இருக்க கோண எழுத்து குறுக்க தேடிக்கிட்டு போயிருக்கிற? புருஷனால தொந்தரவா, மாமியா மாமனாரால தொந்தரவா, நாத்தனா ஓப்படியனால தொந்தரவா? என்ன உனக்கு தொந்தரவு சொல்லு.
எனக்கு புருஷன் இல்லைம்மா, மாமியார் எனக்கு புருஷன் இல்லைம்மா, மாமியார் மாமனார் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே நாத்தனார்னாலே ரொம்ப கொடுமைம்மா. நாத்தனார் புருஷனாலே எனக்கு கொடுமை இருக்குமா. அதனால தான் நான் அம்மா வீட்டுக்கு இங்கே வந்தேம்மா.
கை நீட்டு. தார ரெண்டான்னு கேளுங்கடப்பா.
தார ரெண்டாங்கக்கா
தாரா ரெண்டா?
இல்லைம்மா,
உங்கள்கிட்ட தப்பு நடத்துக்க முயற்சி பண்ணது யாரு? உன்னை வச்சுக்கிறேன், பிடிக்கிறேன், உன்னை பார்த்துக்கிறேன்னு சொன்னது யாரு?
நாத்தனார் வீட்டுக்காரருமா.
உன்னை நான் பார்த்துக்கிறேன் கடைசி வரைக்கும் உன்னை கூட இருக்கிறேன்னு சொன்னான்னா
அவங்க சொன்னாங்கம்மா, இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தப்புறமா அந்த ஊர்லேருந்து அந்த மாதிரி எல்லாம் வந்துருக்குதும்மா. அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
ஏன் நாத்தனா வீட்டுக்காரனுக்கு புருஷன் இல்லையா?
பொண்டாட்டி இருக்காங்கம்மா,
சொல்லு. புருஷன் பொண்டாட்டி இல்லையா?
இருக்காங்கம்மா, இருக்காங்கம்மா, எல்லாருமே இருக்காங்க.
தனி ஒண்டி கட்டியா? தனி வாழ்க்கையா?
இருந்தும் அந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்கம்மா.
என்னதான் ஒரு பொண்ணை எப்படிதான் வாழ விடுவானுங்க, என்னதான் பண்ணுவானுங்க? புருஷன் சித்த பொம்பளைய கூட படுக்கைக்கு கூப்பிடுற உலகமடா இது. இல்லையே, தப்பு உன் பேர்ல இல்ல சொல்றான்,
என் பேரில் எதுவும் இல்லைம்மா. நான் அம்மா வீட்டுக்கு அந்த 3 மாதம் தான்மா அப்பா புருஷன் இருந்து தான் வந்தேன்.
தப்பு உன் பேர்ல இல்ல சொல்றான். இவ தான் முதல்ல என்ன கூப்பிட்டா, இவ தான் என்ன பார்த்து ஃபர்ஸ்ட் பார்த்தா அப்படின்னு இல்ல சொல்றான். யாரு வச்சு கேட்டாலும் அதானே நாய் நடக்குது. நடந்துச்சா நடக்கலையா?
நடந்துச்சா இல்லையா கதை மாதிரி?
இல்லைம்மா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்கலை. அவங்க சொன்னதுனால தான், அந்த பயத்தினால தான் நான் அம்மா வீட்டுக்கே வந்தேன் நான்.
அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க. நீ எப்படியோ வந்துதான் தீர்வ.
ம்.
உனக்கு எதுக்கடி சொத்து சுகம் மண்ணு மாளிகை கோடை கோபுரம்? நீ அது இல்லாம இருந்துட்டா நீ என்னை தேடிதானே வரணும்.
எனக்கு சொத்து சுகம் எதுவும் வேணாம்மா. எனக்கு சொத்து சுகம் எதுவும் வேணாம்மா.
சொல்றதை கேளாயா, தேடிதானே வரணும்.
ம்.
இந்த பிள்ளைங்களை இவகிட்ட அனுப்பக்கூடாது. இதை வச்சுக்கிட்டு அவள் எப்போ இருந்தாலும் இங்கே வந்து தான் வருவா. மூணு இவ எப்படி பார்த்துக்குவா, என்ன பண்ணுவா, என்ன செய்வா, இவளுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு உன்னை மேலே ஒரு கணக்கு போட்டு வச்சுட்டாங்கடி அம்மா. நீ எப்படி இந்த பிள்ளைங்களை மீட்டி என்ன பண்ணிட்டுக்கு போவியோ எப்படி பொழப்பியோ தெரியல.
கண்ணு கட்டி நடுக்காட்டில் விட்ட மாதிரி கண் கண்டாத இடத்துல இன்னைக்கு கவலைப்பட்டு உட்காந்துருக்கிற. இன்னைக்கு தனிமர வாழ்க்கை, தனிமர பொழப்பு. யாரு சொன்னாலும் வச்சுக்க மாட்டேங்கிற, எது சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. அப்புறம் உன் மனசுல என்ன படுதோ அதுல போய் ஒம்புல மாட்டிக்கிற, துன்பத்துக்கு ஆளாயிடுற. உண்மையா பையன் கேளுங்கப்பா.
உண்மையா பொய்யாம்மா?
உண்மையா போயாங்க.
உண்மையாம்மா?
ஏன் இப்படி அடுத்தவங்க சொல்றதை வச்சுக்காம தனக்கு ஒரு புத்தி இல்லாம இப்படி தடுமாறி தடுமாறி உன் வாழ்க்கையை வாழ்ற? எதுக்கு இந்த மாதிரி வாழ்ற?
அம்மா இப்போதைக்கு எல்லாமே என் பிள்ளைங்கன்னு தான்மா வாழ்கிறேன். என் பிள்ளைங்க மூணுமே என் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேம்மா.
முத பையன் பேர் என்ன?
கடைசி ரோஹித்மா, புகழரசன், அஸ்வின்.
ரெண்டாவது பையன் பேரு? மூணாவது பையன் பேரு? இந்த மூணாவது குழந்தை பிறந்தா அப்பனோட உயிர் போயிருக்கணும்.
இவன் பிறந்து 2 வருஷத்துல போய் இறந்துட்டாங்க.
என்ன கிழமை பிறந்தான்?
இவன் திங்கக்கிழமை பிறந்தாம்மா.
இதுல வெள்ளிக்கிழமை பிறந்தது யாரு?
வெள்ளிக்கிழமை பிறந்து நடுப்பையம்மா.
வெள்ளியா கொல்லியா நிக்குது. சித்திரை மாசம் பிறந்தானா சரியா போச்சு.
ஆமாம்மா.
சித்திரை மாசம் வெள்ளிக்கிழமை கரு போடக்கூடாது. அப்படி கரு பிறந்தா அப்பா இருக்க மாட்டான். இல்லை அந்த குடும்பம் நல்லா இருக்காது. அந்த குழந்தை நிம்மதியா வாழாது. ஜன விஷயம், நாடு விஷயம், ஒரு விஷயம், பொண்ணு விஷயம், மண் விஷயம், பேர் விஷயம், பேர் விஷயம்.
என் பிள்ளைங்க எனக்கு வேணும்.
நாய் நடக்கும் ஆயா, சபையில கூட்டம் கூடும், பஞ்சாயத்து ஏற்படும், கெட்ட பேர் இருக்குது, இன்னும் பிரச்சனை இருக்குதா ஐயா, இதோட முடிவு போல.
ம்.
இன்னும் எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ இடைஞ்சல், எவ்வளவோ துன்பத்தை நீ பார்க்க போற. கோளாறுல மாட்டி துன்பத்துல நிப்ப.
செய்யாத தப்புக்கு தாம்மா நான் அவங்க கிட்ட அனுபவிக்கிறேன். நான் செய்யாத தப்புக்கு தான் அவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நான் அனுபவிச்சுட்டு முதல்ல இருந்தே
நீ செய்யாத தப்பா அதான் முன்னே சொன்ன, நீ தான் கூப்பிட்ட, நீ தான் பண்ணன, நான் பண்ணல, நான் கூப்பிடலன்னு தானே இப்ப பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க உனக்கு.
அப்படிதாம்மா சொல்றாங்க. ஊர்ல எல்லாருமே அப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படிதான் என்னையும் கேட்குறாங்க.
புரியுதா? எல்லாம் நம்புறாங்க அப்படி. இவ சரியில்லை, இவ பண்றது சரியில்லை, இவ பண்றது பிடிக்கல, இவ இப்படிலாம் பண்றாளா, இப்படிலாம் செய்யறாளா, உன்னை வேணும்னே தலை காட்டி தலை நிமிராத அளவுக்கு உன்னை அழிச்சு வச்சிருக்கிறாங்க, ஆட்டங்கடிச்சு வச்சிருக்கிறாங்க. புரியுதா?
புரியுதுங்கம்மா.
ஜன விஷயம், நாடு விஷயம், ஊர் விஷயம், பொண்ணு விஷயம், மண் விஷயம், பேர் விஷயம், பெரு விஷயம். சர்வ மங்கள மங்கல்யே சிவை சர்வாத்த ஜாதகி ஜெயம் தேவி கௌரி நாராயணி நமோ. ஓம் cream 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 உலகலந்த உத்தமி பத்தினி பார்வதி நம சிவாய அரகர சம்போ மகாதேவ ஓம். இது உன் பாதுகாப்புக்கு வச்சுக்கோ. உன் பிள்ளைங்க உங்கள்கிட்ட வந்துருவாங்க.
சரிங்கம்மா.
இந்த கனியை விநாயகர் கோயிலில் கொண்டு போய் விளக்கேற்றிட்டு வா.
சரிங்கம்மா.
உன் பிள்ளைங்க வந்தோடனே என் பட்டிக்கு வந்து சேரு.
சரிங்க. சரிங்கம்மா.
உத்தரவு. ஓம் நம சிவாய.
கும்மிசாமி வா, இங்க பக்கத்துல அம்மா.
ஓம் நம சிவாய.
அப்படியே அந்த துட்டு.